மும்பையில் மஸ்ஜித் பந்தர் மற்றும் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் டெர்மினஸ் CSMT இடையே அமைந்துள்ள கர்னக் பாலத்தின் முக்கிய கட்டுமானப் பணிகள் நிறைவடைந்துள்ளன. அடுத்த 4 நாட்களில் வண்ணம் தீட்டுதல், சாலை சீரமைப்பு, தெரு விளக்குகள், திசை அடையாளங்கள் போன்ற மீதமுள்ள பணிகள் முடிந்துவிடும். இது மும்பையின் போக்குவரத்து நெரிசலை கணிசமாக குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாலத்தின் முக்கிய அம்சங்கள். பாலத்தின் நீளம் 328 மீட்டர் ஆகும். இரண்டு முக்கிய கார்டர்கள் பொருத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொன்றும் தலா 70 மீட்டர் நீளம் கொண்டவை. பாலத்தின் அகலம் 26.50 மீட்டர், உயரம் 10.8 மீட்டர். ஜூன் 13, 2025 அன்று சுமை சோதனை நடைபெறும். அதன் முடிவுகள் ஜூன் 15 அன்று கிடைக்கும். கடந்த 2 மாதங்களாக 24 மணி நேரமும் மேற்கொள்ளப்பட்ட பணிகளால் பாலம் குறுகிய காலத்தில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. சுமை சோதனை முடிவுகளுக்கு பிறகு போக்குவரத்து காவல்துறையுடன் இணைந்து பாலம் போக்குவரத்துக்கு திறக்கப்படும். கர்னக் பாலத்தின் புனரமைப்பு மும்பையின் தெற்கு பகுதியில் கிழக்கு மேற்கு போக்குவரத்தை மேம்படுத்தி பி டிமெல்லோ சாலை மற்றும் பிற முக்கிய சாலைகளில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க பெரிதும் உதவும். இது நகரத்தில் வாகன போக்குவரத்தை சீராக்கி பயண நேரத்தை குறைக்கும்.